வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு வந்து புணர்ச்சி விதிகள்.
இதோட ஃபுல் வீடியோஸை உங்களுக்கு லாங் வீடியோஸில் போட்டிருக்கேன்.
இது எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருக்கு இல்லையா, அது வந்து எந்த தப்பும் இல்லாமல் நம்ம செய்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அதில் போய் பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும்.
புணர்ச்சி விதிகள் இப்போ வாழை மரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். வாழை மரம் இப்போ இந்த தொடரில் வாழைன்றது நிலையான சொல், இது இதை வந்து நிலைமொழின்னு சொல்கிறோம். மரம்ன்றது வந்து சேர்ந்த சொல், இதை வருமொழின்னு சொல்கிறோம். வாழை மரத்தில் வாழைன்றது நிலையாது, மரம் பின்னாடி வந்து சேர்ந்துக்குச்சு, அப்போ இது வருமொழி. வாழைன்றது நிலையினும் பின்னாடி வர மரம் வந்து வருமொழின்னு சொல்கிறாங்க. நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்தவித மாறுபாடும் இல்லாமல் சேர்வதை இயல்பு புணர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ இது வாழை மரம் இடையில எந்த ஒரு வார்த்தையோ இப்போ இம்மோ எந்த வார்த்தையும் சேரலை, அது இயல்பாகவே புணர்ந்திருக்கு. இதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது ஏதாவது ஒரு எழுத்து தோன்றுதல் வந்து எழுத்து திரிதல் அல்லது கெடுதல் ஆகிய மாறுபாடுகளை விகார புணர்ச்சின்னு சொல்கிறோம். நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது ஏதாவது ஒரு எழுத்து தோன்றுனாலோ இல்லை திரிஞ்சாலோ அல்லது கெட்டு போனாலோ இதை வந்து விகார புணர்ச்சின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று இயல்பு புணர்ச்சி, எதுவும் மாறுபாடு அடையலைன்னா இயல்பு புணர்ச்சி. ஏதாவது அது தோன்றலாம், கெடு, ஏதாவது புதுசாக ஒரு வார்த்தை வரலாம், இல்லைன்னா லாஸ்ட் எழுத்தை எடுத்துட்டு அடுத்த எழுத்தோடு சேரலாம். அந்த மாதிரி வரும்போது அது வந்து விகார புணர்ச்சின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வாழை மரம் இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்து வாழைப்பழம், அதில் வந்து இப்பு வருது. இப்பு வந்து ஒரு எழுத்து தோன்றிருக்கு, அப்போ அது விகார புணர்ச்சியில் வரும். அந்த விகார புணர்ச்சியில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு வந்து இயல்பு புணர்ச்சி என்ற தொடரே அமையும். அதாவது இயல்பு புணர்ச்சி இதுவே வரும். இதே போல் விகார புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டால் விகார புணர்ச்சின்ற வேர்டே சொல்லலாம். இயல்பு புணர்ச்சி கடையில் எதுவுமே சேரலை. இதே விகார புணர்ச்சி கடையில் இப்புன்ற வார்த்தை சேர்ந்துருக்குது. இவ்வாறு தோன்றல், திரிதல், கெடுதல் என்பன யாவும் சில விதிகளின் படியாமை. அவ்விதியை தான் நம்ம புணர்ச்சி விதின்னு சொல்லி சொல்கிறோம். புணர்ச்சின்னா என்ன என்பதையும் அதன் அடிப்படை இலக்கணத்தையும் இப்போ பல சில, பல சிலன்ற வார்த்தைக்குரிய புணர்ச்சி என்னன்னு பார்க்குறோம். பல ப்ளஸ் பல, பல பல, சில ப்ளஸ் பல, சில சில. அதாவது அதே வார்த்தையை பலன்ற வார்த்தையை திரும்பி வந்தாலும் சிலன்ற வார்த்தையை திரும்பி வந்தாலும் இது இயல்பாக தான் புணர்ந்திருக்கு. அதில் வந்து வேறு எதுவுமே சேரலை. இதில் பல ப்ளஸ் பல, பல பல, சில ப்ளஸ் சில, சில சில, இவை வருமொழி முதலில் உள்ள வல்லின எழுத்து விக்கு புகுந்துள்ளது. இது என்ன பண்ணியிருக்குதுன்னா, வருமொழி முதல், நிலைமொழின்னா ஃபஸ்ட்டு உள்ள பல, வருமொழின்னா செகண்ட் வர்றது. அப்போ வருமொழி முதலில் உள்ள வல்லினம் எது?